பாரதியார் முப்பத்தி எட்டு அப்துல் கலாம் எண்பத்தி மூணு சுவாமி விவேகானந்தர் முப்பத்தி ஒன்பது தந்தை பெரியார் தொண்ணூற்றி நாலு அண்ணாதுரை ஐம்பத்தி ஒன்பது நேதாஜி நாற்பத்தி எட்டு காந்தி எழுபத்தி எட்டு அம்பேத்கர் அறுபத்தைந்து இந்திரா காந்தி அறுபத்தி ஆறு சேகுவேரா முப்பத்தி ஒன்பது கருணாநிதி தொண்ணூற்றி நாலு ஜெயலலிதா அறுபத்தெட்டு ராஜீவ்காந்தி நாற்பத்தாறு அடால்ஃப் ஹிட்லர் ஐம்பத்தாறு ஜவஹர்லால் நேரு எழுபத்தி நான்கு பகத்சிங் இருபத்தி மூன்று சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் எண்பத்தி ஆறு வல்லபாய் படேல் எழுபத்தி ஐந்து ஜோசப் ஸ்டாலின் எழுபத்தி நான்கு ஃபிடல்ஹாஸ்ட்ரோ தொண்ணூறு மூப்பனார் எழுபது காமராசர் எழுபத்தி ரெண்டு குமரன் இருபத்தி ஏழு பிரபாகரன் ஐம்பத்தி நான்கு வவுசி அறுபத்தி நான்கு பக்தவச்சலம் எண்பத்தி ஒன்பது ஆப்ரஹாம் லிங்கன் ஐம்பத்தி ஆறு நெல்சன் மண்டேலா தொண்ணூற்றி ஐந்து மார்டின் லூதர் கிங் முப்பத்தி ஒன்பது சுஷ்மா சுவராஜ் அறுபத்தி ஏழு முத்துராமலிங்கத்தேவர் ஐம்பத்தைந்து வீரப்பன் ஐம்பத்தி ரெண்டு எம்ஜிஆர் எழுபது இரட்டைமலை சீனிவாசன் எண்பத்தி ஆறு திருவிக்கா எழுபது பாரதிதாசன் எழுபத்தி ரெண்டு சங்கரலிங்கனார் அறுபத்தி ஒன்று வாஜ்பாய் தொண்ணூற்றி மூன்று ஜானகி ராமச்சந்திரன் எழுபத்தி ஒன்று ராஜேந்திர பிரசாத் எழுபத்தி எட்டு வேலுநாச்சியார் அறுபத்தி ஆறு மொரார்ஜி தேசாய் தொண்ணூற்றி ஒன்பது ரோசையா எண்பத்தி எட்டு அன்னை தெரசா எண்பத்தி ஏழு லெனின் ஐம்பத்தி மூன்று பிரணாப் முகர்ஜி எண்பத்தி நாலு முத்துலட்சுமி ரெட்டி எண்பத்தி ஒன்று ராஜகோபாலச்சாரி தொண்ணூற்றி நாலு அழகு முத்துக்கோன் நாற்பத்தி ஒன்பது வின்ஸ்டன் சர்ச்சில் தொண்ணூறு லால் பகதூர் சாஸ்திரி அறுபத்தி ஒன்று கக்கன் எழுபத்தி மூன்று